இரவு தூங்கும்போது வெளிச்சத்துல தூங்குறீங்களா? அதுவும் நைட் லாம்ப் இனிமேல் போடலாமான்னு யோசிச்சுக்கோங்க. பொதுவா நம்மள நிறைய பேரு நைட் தூங்கும்போது வெளிச்சம் இல்லாம தூங்க மாட்டோம். ஒரு சின்ன விளக்கையாவது எரிய விட்டாதான் தூங்குவோம். அப்பதான் நல்ல தூக்கம் வரும் எனக்கு அப்படின்னும் நினைப்போம். ஆனா அப்படி தூங்குறதால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு யாருமே யோசிச்சிருக்க மாட்டோம். பலரும் சின்ன விளக்கு தானே எரியட்டும் என்று சாதாரணமாக கருதுவார்கள். ஆனால் சமீபத்திய பெரிய ஆய்வுகள் சொல்லக்கூடிய உண்மை, இந்த ஒரு பழக்கமே தினமும் நம்மை மெதுவாக தாக்கும் ஒரு மறைமுக ஆபத்து போல செயல்படுகிறது. நம்மை தூங்க விடுவதே இல்லை, இதயத்தையும் ஓய்வு எடுக்க விடுவதில்லை. இருட்டில் தூங்கும்போது உடல் இயற்கையாக அமைதியான நிலையில் செல்கிறது. மெலட்டோனின் என்ற தூக்க ஹார்மோன் அதிகமாக சுரந்து உடலை சீரமைத்துக் கொள்ள செய்கிறது. ஆனால் அறை வெளிச்சமாக இருந்தால் இந்த ஹார்மோன் சுரப்பதே குறைந்து விடுகிறது. மேலும் நம் உடல் இரவு நேரம் என்று புரிந்து கொள்ளாமல் குழப்பமடைந்து விடுகிறது. நமக்கே தெரியாமல் இதுதான் காலையில் எழும்போது வரக்கூடிய சோர்வு, தலைகனத்தல், இதய துடிப்பு அதிகரித்தல் போன்ற பிரச்சனைகளுக்கு காரணமாகிறது. மிதமான ஒளியில் கூட தூங்குபவர்களுக்கு இதய நோய்களின் அபாயம் அதிகம் என்று பல ஆய்வுகள் தெளிவாக சொல்கின்றன. இதயம் இரவு முழுவதும் ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தில் கூட வேலை செய்கிறது. நாம் தான் தூங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று நினைத்தாலும் இதயம் எச்சரிக்கை நிலையில் இருக்கும். இது நீண்ட காலத்தில் தசை சுருக்கம், மன அழுத்தம் போன்றவற்றை உருவாக்கி மாரடைப்பு முதல் இதய செயலிழப்பு வரை பல பிரச்சனைகளுக்கான வாய்ப்பை உயர்த்துகிறது. இரவில் வெளிச்சமுள்ள அறையில் தூங்குவது மறுநாள் காலையிலேயே இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை பாதிக்கக்கூடும். உடல் இன்சுலினுக்கு சரியாக பதிலளிக்காமல் போகும். இதை இன்சுலின் எதிர்ப்பு என்று சொல்வார்கள். இது நீரிழிவு நோய் மற்றும் இதய நோய்களுக்கு வழிவகுக்கும் ஒரு முக்கிய காரணமாகும். ஒரு இரவு மோசமான தூக்கமே மறுநாள் மெட்டபாலிசத்தை முற்றிலும் மாற்றும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறார்கள். இது மின்விளக்கோ நைட் லேம்போ மட்டுமில்ல, போனிலிருந்து வரக்கூடிய சிறிய ஒளி, T V light, charge light, ஜன்னல் வழியாக வரும் வீதி விளக்கு, இவை எல்லாமே உடலுக்கு இன்னும் இரவு நேரம் வரவில்லை போல என உணர்ச்சி கொடுக்கின்றன. அதனால் உடல் முழுவதும் அதிக செயலில் ஈடுபட்டு நாம் தூங்கும் தருணத்தில் கூட சுகமாக ஓய்வெடுக்க முடியாமல் போகிறது. அறை முழுவதும் இருட்டாக இருந்தால்தான் உடல் முழு ஓய்வு பெறும், இதயம் அமைதியாகும், நரம்பு மண்டலம் மெதுவாக மெலிந்த நிலையில் செயல்படும். உடலின் உள்ளுறுப்பு கடிகாரம் சரியான நேரத்தில் ஓடத் தொடங்கும். தூக்கத்தின் தரமும் உயரும், இதயத்தின் மீது படக்கூடிய அழுத்தமும் குறையும். இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. காரணம், நம் உடல் தினமும் இந்த நேரத்தில் தான் முழுமையாக சீரமைக்கப்படுகிறது. முடிந்தால் கருப்பு திரைசீலையை பயன்படுத்தலாம். படுக்கை அறையை இயல்பாக இருட்டாக வைத்திருப்பதே உங்கள் இதயத்துக்கும் உடலுக்கும் செய்யும் மிகச்சிறந்த பாதுகாப்பு.